ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கேன். நீங்கள் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கின்றேன். யா, இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், ரொம்ப காலமாக திருமணமாகாமல் இருப்பாங்க தானே, கல்யாணம் கட்டாமல் இருப்பாங்க தானே, அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்னடாப்பா மகிழ்ச்சியான செய்தி, என்ன நீங்கள் பொம்பளை பார்த்து தர போறீங்களா, இல்லை நீங்கள் எங்களை மாப்பிள்ளை பார்த்து தர போறீங்களான்னு சொல்லிலாம் கேட்காதீங்க. அப்படியெல்லாம் என்னால் நான் செய்ய மாட்டேன், அது அதுக்கெல்லாம் வேறு யாரும் இருக்காங்க. என்னென்னு சொன்னால், இலங்கை அரசாங்கம் ஒரு அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. இருபத்தி நாலு தொடக்க முப்பது வயதுக்குள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். திருமணம் செய்யும் அனைவருக்கும் அரசிடமிருந்து வீட்டு திட்டம் வழங்கப்பட இருக்கின்றதாம். என்னடாப்பா இது, வழமையாக வந்து மாப்பிள்ளைக்கு சீதனம் தாரதே பெரிய விஷயம், அதுலேயும் வீடு தாராங்களா இல்லையான்றது அதை விட பெரிய விஷயம். அப்படி இருக்கைக்குள்ள அரசாங்கமே எங்களுக்கு வீடு தருதா, என்ன சொல்றீங்க? ரைட், இதை பற்றி நாங்கள் மேலும் பார்ப்போம்னு சொன்னால், ஒரு செய்தியாகத்தான் வந்தது. நான் அந்த செய்தியை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். எதிர்காலத்தில் திருமணம் செய்து கொள்ளும் ஒவ்வொரு தம்பதிகளும் புதிய வீட்டை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வீடமைப்பு பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். வீட்டு வசதி இல்லாததால் திருமணங்களை தள்ளி போட அனுமதி இல்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். சிறந்த திருமணம் வயது இருபத்தி நாலு தொடக்கம் முப்பது வயது, அதற்குள் திருமணம் நடைபெற வேண்டும் என்றும் அந்த வயது இடைவெளிக்குள் திருமணம் நடக்கும்போது அவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பது அரசின் பொறுப்பாக கருதப்படும் என்றும் பிரதி அமைச்சர் கூறுகிறார். அந்த நிலைக்கு நாட்டை அபிவிருத்தி செய்ய நாம் நம்புவதாக அவர் மேலும் தெரிவித்தார். தொலைக்காட்சி ஒன்றுடன் கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் படியெல்லாம் ரெடியாகும். இருபத்தி நாலு முப்பது வயசுக்குள்ள எல்லாரும் பார்த்து வச்சிருந்தா பார்த்து ஓகே சொல்லுங்க, வீட்டை சொல்லுங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் தரத்தையில்லை, மாமி இங்கே வீடு தரத்தையில்லை, எனக்கு அரசாங்கமே தருது, பொம்பளையை மட்டும்தாங்கோ பிள்ளைய மட்டும்தாங்கோன்னு சொல்லி எல்லாம் சண்டைக்கு வலிக்கிறோங்க. இந்த செய்தி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்த செய்தி. உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்படி விடயங்கள் நடப்பது நல்லம். ஏன்னு சொன்னால் பல ஏழ்மையில் இருக்கிறவர்களுடைய பல யோசனை வந்து தங்களோட பிள்ளைக்கு என்ன கொடுக்க போகிறோம், வீடு இல்லை, நகை இல்லை, காசு இல்லைன்னு சொல்லி க பல திருமணங்கள் இடைநிறுத்தப்படுகிறது, நிப்பாட்டப்படுகிறது. அப்படியே எதிர்காலங்களில் நடக்கக்கூடாதுன்றதுக்காக இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒரு புதிய ஒரு முயற்சியாக இது இருக்கின்றது. இந்த செய்தி வந்து பலரும் வரவேற்றுள்ளார்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் கல்யாணம் ஆகிட்டீங்கன்னு சொன்னால், சாரி கல்யாணம் ஆகலைன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் தம்ஸ் அப் காட்டுங்க. ஓகே, இந்த அடுத்த இன்னும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் செய்திட்டு நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்கள்கிட்ட விடுவது நான் உங்கள் ஸ்டார் பாய். பாய்.